அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேங்கைவயல் ஓராண்டு இந்த நிகழ்வை ஒட்டி கிட்டத்தட்ட பல்வேறு அரசியல் சக்திகள் மறந்து போன ஒரு சம்பவம். அவ்வப்பொழுது தொகுப்புரை பேசும்பொழுது வேங்கைவயலும் ஒரு ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக கூடுதலான ஒரு செய்தியாக மட்டுமே வந்து போகிறதாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய வழக்கம் போல ஒரு பிரச்சனைக்கு அடுத்து மற்றொரு பிரச்சனை, ஒரு கொலைக்கு அடுத்து மற்றொரு கொலை, பிரச்சனைகளின் மேல் பிரச்சனைகள் வந்து உட்காரும் பொழுது மறந்து போவது என்பது இயல்பு. விழுப்புரத்தினுடைய மிகப்பெரிய தாக்குதல்கள் வரிசையாக நாம் பார்த்தோமே ஆனால் உஞ்சனை, திருவாச்சி, வெண்மணி நாற்பத்தி நாலு, அந்த நாற்பத்தி நாலில யாரை தேடலாம், யாரை குற்றவாளியாக்கலாம் என்பதையெல்லாம் தாண்டி வேங்கைவயல் நம் கண்முன்னே நிற்பது யார் குற்றவாளி என்பது இன்றைக்கு வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அல்லது கண்டுபிடிக்கப்பட்டால் வெளியே சொல்வதற்கு வாய்ப்பில்லை, தண்டிப்பதற்கு வாய்ப்பில்லை. அப்படி என்ன குடிமொழி போகிற அளவிற்கு, அரசே கவிழ்ந்து போகிற அளவிற்கு அப்படி என்ன அங்கே நடந்திருக்கிறது? எவ்வளவோ பேரை கைது செய்து வெளியே அனுப்புகிற காலமும் சூழலும் இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாராக இருந்தாலும் அவர்களை கைது செய்வதிலே என்ன பிரச்சனை? இதை கண்டுபிடிக்க முடியலன்னா வழக்கம் போல மக்கள், பொதுமக்கள் கேட்பாங்க, சிபிசிஐடி விசாரணை, சிபிஐ விசாரணை, இப்ப புதுசா என்ஐஏ வந்துருச்சு, என்ஐஏ விசாரணை. ஏன்னா எதை வச்சுமா உங்களால கண்டுபிடிக்க முடியல? இதுல யாரை குற்றம் சொல்வது, யாரை குற்றத்திலிருந்து தப்பு வைக்க வைப்பது என்பது நம்முடைய வேலை கிடையாது. பறிகொடுத்தவர்கள் நாம், அவமானப்படுத்தப்படுபவர்கள் நாம், அசிங்கப்படுத்தப்படுபவர்கள் நாம். இதுல திமுகவை காப்பாத்துறதா பிஜேபியை காப்பாத்துறதான்ற வேலை நமக்கு கிடையாது. அவரவர்கள் அவரவர்களை காப்பாற்றிக் கொள்வார்கள். இங்கே சமூக கட்டமைப்பு என்பது சாதி ஆதிக்கம் அடுக்குகளாக கீழே வரை இருக்கிறது. அதன் மேல் இயங்க வேண்டிய இயக்கங்கள், அது நாங்கள் சாதி ஒழிப்புக்காகவே நிற்கிறோம், சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்புகளாக இருக்கலாம், சாதி ஒழிப்பு தான் எங்கள் லட்சியம் என்று சொல்பவர்களாக இருக்கலாம், பெரியார் சிந்தனையாளர்கள், அம்பேத்கர் சிந்தனையாளர்கள், மார்க்சிய சிந்தனையாளர்கள்.
இவர்கள் சமூகத்தின் மத்தியிலே என்ன பணியிலே இருக்கிறார்கள்? சமூக முரண்பாடுகளை நகர்த்தி முன்னே தள்ளுவதிலே எங்கே நிற்கிறார்கள்? இது ஒரு பொதுவான கேள்வியாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. சமூக நீதி அரசு இதெல்லாம் வந்து இடஒதுக்கீடோடு சம்பந்தப்பட்டதாக மட்டுமே தான் அரசியல் களத்திலே பேசப்படுகிற விவகாரம். அப்படியெல்லாம் சமூக நீதி என்கிற பெயரிலே பாதிக்கப்படுகிற சமூகத்தை, பாதிக்கப்படுகிற பெண்களை, பாதிக்கப்படுகிற இஸ்லாமிய சமூகத்தை பாதுகாப்பது என்கிற அடிப்படையிலே சமூக நீதியை ஒரு பரந்த தளத்திலே விவாதிப்பது என்பது மிகச்சிறிய சில இயக்கங்கள் தான் அதை விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மை பொறுத்தவரை இந்த சமூக நீதி அரசு என்பது அவர்கள் அவர்கள் தங்களுக்கு சூட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு பெயராக இருக்கலாம். நமக்கு தெரியும், தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்ட செயலாளர்களும் இடைச்சாதிகளை சேர்ந்தவர்களாக அல்லது ஆதிக்கம் செய்யக்கூடிய சாதிகளை சேர்ந்தவர்களாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இருப்பார்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இருப்பார்கள், காங்கிரஸ் கட்சியிலும் இருப்பார்கள். இதில் சமூக நீதி புடலங்காய் எங்க வந்து நிற்கிதுன்னு நமக்கு தெரியல. என்னை பொறுத்தளவு பெரியார் இயக்கத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பிரித்து நிறுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. பெரியாரிடமே நாம் பிரச்சனைகளை பல இடங்களில் பார்க்க முடிகிறது. பெரியார் இயக்கத்தை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகள், அதனுடைய அசைவுகள் வேறு. அடையாளத்திற்காக அவர்கள் பெரியாரையும் இணைத்துக் கொள்வார்கள். நம்மை பொறுத்தளவு சமூகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, ஊராகவும் சேரியாகவும் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை மாற்றி அமைப்பதற்கு நான் சமூகத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் செய்தது என்ன என்கிற கேள்விதான் எனக்கு இருக்கிறது. நிச்சயமாக ஆதிக்கம் செய்யக்கூடிய உயர் சாதி என்று சொல்லக்கூடிய முதலியார்களிடமோ செட்டியார்களிடமோ நாயுடுக்களிடமோ போய் நான் கேட்க முடியாது. கிராமப்புற ஆதிக்கத்தை பொது சொத்துக்களின் மீது செல்வாக்கை செலுத்தக்கூடிய ஆக சமூக கட்டமைப்பில் தமிழ்நாட்டை பொறுத்தளவு பார்ப்பன ஆதிக்க எதிர்ப்பு வீரியமாக பெரியார் காலத்திலிருந்து இன்றைக்கு வரை பேசப்படுகிற, அரசியல் காலத்திலும் இன்றைக்கு பயன்படுத்தப்படுகிற ஒரு சங்கதியாக இருக்கிறது. அந்த அளவிற்கு நீங்கள் சாதி இன்னொரு புள்ளியிலே காத்திரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. பட்டியல் சமூகம் பட்டியல் சமூகத்தில் அல்லாதார் என்கிற அந்த முரண் இருக்கிறதே, அந்த முரணிலே இயங்கிக் கொண்டிருந்த எண்பது தொண்ணூறுகளிலே தீவிரமாக இயங்கிக் கொண்டிருந்த சூழல் இப்பொழுது இல்லை. நீங்கள் பார்க்கலாம், அநேகமாக களத்துல நாம் இனிமே சாதிய முரண்பாடுகளையும் மோதல்களையும் வைத்துக் கொள்ளக்கூடாது.
இணக்கமாக இருக்க வேண்டும் என ஆர் எஸ் எஸ் திருமாறன்ஜியை புதிய தமிழகம் மேடைக்கு அழைத்து கொண்டாடுகிற அளவுக்கு இருந்த சூழல் இன்றைக்கு தென் மாவட்ட படுகொலைகளை ஒட்டி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தேசியம் தெய்வீகம் என பேசுகிறீர்களே, ஆட்சியாளர்களே, உங்களுக்கு மறவர் வாக்குகள் மட்டும் போதுமா, எங்கள் வாக்குகள் வேண்டாமா என்று வீதிக்கு வந்து கேட்க வேண்டிய அளவிற்கு அரசியல் நெருக்கடியும் தேர்தல் நெருக்கடியும் வாக்கு வங்கி நெருக்கடியும் அவர்களை வீதிக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. முதல் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை எதிர்த்து நின்று கூட்டாக சந்திக்க வேண்டிய பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த அமைப்புகள், இயக்கங்களை தங்களை தேவேந்திரர்களாக அல்லது பல்லர்களாக சுருக்கிக் கொள்வதும், பறையர் அரசியலாக சுருக்கிக் கொள்வதும், அருந்ததியர் அரசியலாக தங்களை பாதுகாப்பது என்கிற பெயரில் சுருக்கிக் கொள்வதுமான போக்குகள் இன்றைக்கு வலுமிக்க போக்குகளாக இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒடுக்குமுறையை சந்திக்க வேண்டிய பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் குறைந்தபட்சம் ஒன்றிணைந்து அதை சந்திப்பது என்கிற தன்மையை கூட புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் தஞ்சையினுடைய பழைய மன்னராட்சி நாடு கட்டமைப்பை தஞ்சை தொடங்கி மதுரை மாவட்டம் மேலூர் வெள்ளலூர் வரை, வெள்ளலூர் நாடு என அறியப்படுகிறது மேலூர் பக்கம், இவைகள் வரை நாடு கட்டமைப்பை வைத்திருக்கிறார்கள். அதன் மூலமாக ஆதிக்கம் செய்வதற்கு தங்களுடைய சாதி இடைச்சாதியினரை திரட்டி திரட்டிக் கொள்ளுகிறார்கள். அதற்கு எதிராக ஒன்றாக நிற்க வேண்டிய பட்டியல் சமூகம் அதை குறைந்தபட்சம் ஃபெடரேஷனாக, கூட்டு இயக்கமாக, கூட்டமைப்பாக நிற்பதற்கு கூட தயாராக இல்லாத சூழல் இங்கே நிலவி கொண்டிருக்கிறது. எங்கள் சிவகங்கை மாவட்டம் மண்குதிரையை தூக்குவதற்கு களத்தில் இறங்கியதற்காக ஐந்து பேர் உஞ்சனைகளை படுகொலை செய்யப்பட்டார்கள். திருவாச்சி கோயில் நுழைவை சந்தித்ததற்காக தோழர் மாலக்கோட்டை சுப்பு படுகொலை செய்யப்பட்டார். இன்னும் பல இடங்களில் நகர்ப்புறத்து கருவறை நுழைவு போல அல்ல, பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதாருடைய முரண்பாடு வழக்குகளோடு மட்டுமே நின்றுவிடும். ஆனால் கிராமப்புறங்களிலே வழிபாட்டு உரிமைக்கான போராட்டங்கள் என்பது இரத்த களரியாக ஆகிக்கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு யதார்த்தமான சூழல். நீங்க புதுக்கோட்டைக்கு போவீங்க அப்படின்னு சொன்னா, புதுக்கோட்டையில அங்க நான் சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்ட செயலாளராக ஒரு ஐந்தாண்டு காலம் நான் வேலை செய்திருக்கிறேன். கள்ளர் சமூகத்தினுடைய ஆதிக்கம் கொடிகட்டி பறக்கக்கூடிய மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். அங்கே சங்கம் விடுதியாக இருக்கலாம், அல்லது பல விடுதிகளாக என்ற பெயர்களாக இருக்கலாம், மங்களூர் என இருக்கலாம், கரம்பக்குடியாக இருக்கலாம். எங்க நீங்க போனீங்கனாலும் சரி, எல்லா அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களாக கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் பெரும்பாலும் இருப்பார்கள். வேண்டுமானால் சில இடங்களிலே முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள். இவர்களை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில பட்டியல் சமூக இயக்கங்கள் இருக்கிறதா என்றால் கிடையாது. அதை இப்போ அங்க எதிர்ப்பு இயக்கங்களை கட்டமைக்க என்ன புதுக்கோட்டையில் இருக்கிற இயக்கங்கள் இந்த சாதிய ஒடுக்குமுறைகளுக்கும் சாதிய கட்டமைப்புகளுக்கும் சாதிய மனோபாவத்திற்கு எதிராக என்ன நாம் சாதித்தோம் இந்த வேங்கைவயல் ஒரு வருஷத்துல அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படி ஒன்றும் பெருசா இல்லை.
இன்னொன்று, இது வெறுமனே அரசு நெருக்கடியாக, அரசை நெருக்கடி கொடுப்பதாக, அரசு நடவடிக்கையாக என்ன ஒரு எஃப்ஐஆர் போட்டு ரெண்டு பேரை கைது பண்ணி உள்ள அனுப்பியிருந்தாங்கன்னா இது உடனே இந்த பிரச்சனை முடிஞ்சிடும், அவ்வளவுதான். இன்றைக்கு வர பேசும் பொருளாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதை செய்வது திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏன் தயங்குகிறது, திணறுகிறது, முழிக்கிறது என்பது நம்முடைய கேள்வி. நிச்சயமாக குற்றம் சாட்டப்பட வேண்டிய ஒரே இடம் தமிழ்நாடு அரசு தான், திமுக அரசு தான். அதிலே மாறுபடுவதற்கு யாரும் வரக்கூடாது. அப்படி வந்தா அது ஒரு அரசியல் நிலைப்பாடாக இருக்க முடியாது. இதற்கு போய் பிஜேபி கவர்மெண்ட் சொல்ல முடியும்? ஸ்டாலின் கையில தான் காவல்துறை அமைச்சகம் இருக்கிறது. காவல்துறைக்கான அமைச்சர் ஸ்டாலின் தான். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இது சம்மந்தம் எவ்வளவு ஒருத்தர் ரெண்டு பேரை கைது பண்ணேன்னு உன்னால ஏன் சொல்ல முடியல என்கிற கேள்வி இருக்கிறதே. அது எத்தனை பட்டியல் சமூகத்து இயக்கங்கள், தலித் இயக்கங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு அழுத்தம் கொடுப்பதாக மாறி இருக்கிறது என்கிற கேள்வி எனக்கு இருக்கிறது. நீங்க இடைச்சாதி ஆஹ் அமைப்புகளை போய் கேட்க முடியாது. இடைச்சாதி தலைவர்களால் தலைமை தாங்கப்படுகிற திமுகவையும் அண்ணா திமுகவையும் நீங்கள் என்ன புரட்சியாளர்களாக நினைக்கிறீங்களா? இருக்க வாய்ப்பு கிடையாது. பட்டியல் சமூகம் தான் அனுபவிக்கக்கூடிய ஒடுக்குமுறை, அடக்குமுறை, இரத்த களரி இருக்கிறது, அதற்கு எதிராக வீறு கொண்டு எழ வேண்டிய பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த அமைப்புகள் எங்கே போனார்கள் என்பதுதான் நம்முடைய கேள்வி. கம்யூனிஸ்ட் கட்சிகள் எங்கே போனார்கள்? அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துறை என்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர், நீ அறிவிக்கிற குற்றவாளி யாருன்னு அறிவிக்கிறியா இல்ல நான் ராஜினாமா செய்வா அப்படின்னு கேட்கணும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர். இல்ல, அங்கே ஏதோ ஒன்று மூடி மறைக்கப்படுகிறது, அங்கே ஏதோ ஒன்று அடுத்த கட்டம் செல்ல விடாமல் தடுக்கப்படுகிறது. அது சட்டப்படியான பிரச்சனை. ஆனால் புதுக்கோட்டையாக இருக்கலாம், சிவகங்கை மாவட்டமாக இருக்கலாம், ராமநாதபுரம் மாவட்டமாக இருக்கலாம், ஏன் மதுரை மேலூர் வர கொடி கட்டி பறக்கிறது சாதி அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும். இன்றைக்கு அதையெல்லாம் தாண்டி தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் பட்டியல் சமூகத்தினர் மீது, குறிப்பாக பள்ளர் சமூகம் தொடர் படுகொலைகளை சந்திக்கிற செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. நீங்க ஊர்ல என்ன பாருங்க, வீட்டிலேயே வீட்டிலேயே ஒரு சண்டை வருது, பிரச்சனை வருது, யாராவது ஒரு பிள்ளையை திட்டணும்னா அந்த பையன் அறிவாளியா இருக்கா, நீ முட்டாளா இருக்கா, அவன் மூத்திரத்தை வாங்கி குடின்னுவாங்க. வழக்கு சொல்லில மூத்திரம் என்பதும் மலம் என்பதும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. அதுதான் வேங்கவேலிலே. அதுக்கு பிறகு கூட நிறைய நடந்திருக்கிறது. இந்த ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்களுக்கு முன்னே தேனியிலே ஒரு கல்லூரியிலே நீர் தொட்டியிலே பிணமாக கிடக்கிறான் ஒரு பள்ளர் சமூகத்து இளைஞன். அது ஒரு பெரிய இயக்கமாக மாறவில்லை, செய்தியாக வருகிறது. இது ஏதோ தேர்தல் நெருங்க நெருங்க இந்த இது போன்ற செயல்பாடுகள் ஒரு திட்டமிட்ட செயல்பாடுகளாக கட்டமைக்கப்படுகிறது. அதுல பிஜேபிக்கும் நான் நேரடியாகவே குற்றம் சாட்டுகிறேன், புதிய தமிழகத்திற்குமே அதில் கை இருக்கிறது என நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தளவு இதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள் வரை இடைச்சாதிகளைச் சேர்ந்தவர்கள் தான் அங்கே பொறுப்பில் இருக்கிறார்கள். சாதியை துறந்தவர்கள் அவர்கள் கிடையாது.
இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அரசுக்கு எதிராக எஃப்ஐஆர் போடு, கைது பண்ணு, எஸ்சி எஸ்டி ஆக்டை பதிவு செய்ய, இழப்பீடு கொடு என்பது கோரிக்கைகளோடு முடிந்து போகிற விஷயம். ஆனால் நான் வாழக்கூடிய இடத்திலே, வாழுகிற சமூகத்திலே சாதிய ஆதிக்கத்துக்கு எதிராக போராடுகிற அதே நேரம் சாதியை துறப்பவர்களாக, சாதியற்றவர்களாக ஒரு இயக்கத்தை முன்னெடுப்பதற்கான சூழல் தமிழ்நாட்டு சூழலிலே இல்லை என்பது ரொம்ப வருந்தத்தக்க செய்தியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில வேங்கைவயல் ஒரு கொடூரமான அடையாளமாக நாம் முன்னே நிற்கிறது. வேங்கைவயல் மட்டுமல்ல, தொடர் படுகொலைகளும் தொடர் தாக்குதலும் பெண்களை, தலித் பெண்களை இழிவுபடுத்துவதும் தொடர் செய்திகளாக மாறி வருகிறது. இப்ப தவமுதல்வன் இருக்கக்கூடிய உசிலம்பட்டி வட்டாரத்தை நீங்கள் எல்லாம் கேள்வியை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அம்பேத்கருக்கு நீங்க அஞ்சலி செலுத்த முடியாம நிலைமை இருந்துச்சு. எமது அமைப்பை சேர்ந்த சாதி ஒழிப்பு முன்னணி தோழர் தெய்வமால் என்கிற வழக்கறிஞர் தான் அம்பேத்கருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு உயர்நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கி உசிலம்பட்டியில ஒரு படத்தை வச்சு அஞ்சலி செலுத்துறோம். இப்பதான் மறுபடியும் தொடர ஆரம்பிக்கிறாங்க சில பேர். ஆக சட்டமேதை என சொல்லப்படுகிற அம்பேத்கருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு அனுமதி மறுக்கக்கூடிய இடங்கள் ஏராளமான இடங்கள் இருக்கிறது நண்பர்களே. இந்த சமூகத்தின் மத்தியிலே நம்முடைய செயல்பாடுகள் என்ன? தொழிற்சங்கம் கட்டினா போதும்னு நினைக்கிற கம்யூனிஸ்டுகள் தொழிற்சங்கத்துல ஜிந்தாபாத்ன்றான், வர்க்க ஒற்றுமை ஓங்குகன்றான், ஊருக்கு ரெண்டு பேர் போறான், சேரிக்கு ஒரு ஆள் போறான். ஆக ஊர் ஊராக இருக்கிறது, சேரி சேரியாக இருக்கிறது. நகர்ப்புறங்களிலே சாதிய மனோபாவம் என்பது மட்டுப்படுத்தப்பட்டதாக அல்லது பின்தங்கிய மன நிலையில இருக்கிறது. அது வெளிப்படும் பொழுது வீரியமாக வெளிப்படுகிறது. இதை நாம் புரிந்து கொள்வோம். வெறுமனே வாக்கு வங்கி அரசியலாக மட்டுமே சுருக்கி பார்த்தால் சாதிகளை திரட்டுவது, பட்டியல் சமூகத்தை திரட்டுவது, வாக்குகளை பெறுவது, எம்எல்ஏ சீட்டுகளை எம்பி சீட்டுகளை மட்டுமே பெறுவது என்று சுருங்குவோமேயானால் இந்த பிரச்சனைகளுக்கு நாம் முடிவு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. ஒரு சமூக இயக்கமாக, அரசியல் இயக்கமாக மோதுகிற அதே நேரம் சமூக இயக்கமாக சாதி குறித்த ஆதிக்கம், சாதி குறித்த அட்டகாசம், தாக்குதல், அடக்குமுறை வந்தால் அதற்கு எதிராக நாங்களும் எதிரடி கொடுப்போம் என்கிற மனநிலையை செய்யக்கூடிய இயக்கங்கள் கிடையாது. அந்த இயக்கங்களை உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அனுமதிக்காதே என்கிற நிலை இன்றைக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. ஒவ்வொரு கிராமப்புற சேரிகளும் பட்டியல் சமூகத்தினுடைய முகாம்களாக மாறி இருக்கிறது. எதற்கு பயன்படுகிறது என்றால் காவல்துறைக்கு சென்று வழக்கு கொடுப்பதற்கு பயன்படுகிறது. கரைவேட்டிகள், திமுக கரைவேட்டி போல நம்முடைய கரைவேட்டிகள் காவல்துறை காவல் நிலையத்திற்கு சென்று வழக்கு கொடுக்க பயன்படு பயன்படுகிறதை ஒழிய நாம் நம்முடைய சமூகத்தை ஒரு சம நிலை கொண்ட சமூகமாக முன்னிறுத்தி கொண்டு வந்து நிறுத்துவதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? ஒன்று பெரியாரை கொண்டாடுவதோ அல்லது பெரியாரை தூற்றுவதோ, அல்லது அம்பேத்கரை கொண்டாடுவதோ அல்லது அம்பேத்கரை தூற்றுவதோ, இது பயனளிக்காது என்பது என்னுடைய கருத்து நண்பர்களே. நம்மை பொறுத்தளவு களத்தில் கிராமப்புறங்களிலே வேர்க்கால் மட்டத்திலே சாதி மறுத்த மனோபாவத்தை உருவாக்கக்கூடிய இயக்கங்கள் பண்பாட்டு தளத்திலே சிந்தனை தளத்திலே செயல்படுத்தக்கூடிய வீரியமான செயல்பாடுகளை தமிழ்நாடு எதிர்கொள்கிறது. அப்படி அல்லாமல் நாம் வேங்கை வயல்களை நிறுத்த முடியாது. வேங்கை வயல்கள் வேறு ஒரு வடிவத்திலே வரும், வேறு ஒரு வடிவத்திலே நீர் தொட்டியிலே வந்தது வேற எங்காவது வரும். நீங்க அதுக்கு பிறகு நடக்கலையான்னு திண்ணியத்துல மலத்தை திணிச்சவன், சிறுநீரை திருநெல்வேலியில வாயில மோல்றவன், இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. அடிச்சா திரும்ப அடிக்கிறது அப்படின்னா நான் வந்து வன்முறையை சொல்லலை. அடிச்சு அடி வாங்கின அடுத்த செகண்ட் திரும்ப அடிக்கிற மனோபாவத்தை பட்டியல் சமூக இளைஞர்கள் உள்வாங்க வேண்டும். அதனால் ஐயோ இது அறிவு சமூகம் ஆயிருச்சே, நாங்க புல்கள் போடுறவங்களா மாற போறோமே, மாறிக்கிட்டு இருக்கோமேன்றதெல்லாம் இதுக்கு பதில் கிடையாது நண்பர்களே. அடிக்கு அடி என்பதுதான். நான் படைகட்ட சொல்லலை, வன்முறை அமைப்பா மாறுங்கன்னு சொல்லலை. உன்னை ஒருத்தன் அடிச்சானா நீ திரும்ப அடி. உன்னுடைய பகுதிக்குள்ள வந்து ஒருத்தன் வெட்ட வர்றான்னு சொன்னா அவன் காலோட வெளியே போகக்கூடாது என்கிற மனோபாவத்தை, தைரியத்தை பட்டியல் சமூகத்தின் மத்தியில உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி, தேர்தல் வரும் போகும், தேர்தல் வரும் போகும், வாக்குகள் வாங்குவார்கள் போவார்கள், அணி சேர்க்கையில கூட்டணியில ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்குவார்கள் போவார்கள், அணிகள் மாறும், இங்க கிடைக்கலன்னா அங்க போவாங்க. இது பட்டியல் சமூக இயக்கங்களுக்கு மட்டுமல்ல, எல்லா இயக்கங்களுக்குமே பொருந்தும் என்பதை சொல்லி, நாம் வேங்கை வயல்களை நிறுத்துவதற்கு, வேங்கைவயல் போன்ற, திருநெல்வேலி போன்ற, அல்லது மதுரை அச்சம்பத்தில் நடந்த படுகொலை போன்ற, அல்லது நாங்குநேரி போன்ற, பெருங்குடி போன்ற தாக்குதல் சம்பவங்களை நிறுத்துவதற்கு நாம் தயாரிக்க வேண்டிய, நாம் நம்முடைய இளைஞர்கள் எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை சொல்லி வாய்ப்பளித்த Arivu Chamoogam நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாக மட்டுமல்ல, நான் களத்திலே கலை இலக்கியம் சார்பாக மக்களை அணுகுகிறேன். தமிழக மக்கள் பண்பாட்டு கழகம் சார்பாகவும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.